தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் செயல்பட்டு வரும் ஆவின் கடைகளில் கூடுதல் விலைக்கு பால் பாக்கெட் விற்பனை செய்வதாக வாடிக்கையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். ஏற்கனவே அளவு குறைவான ஆவின் பால் விற்பனை, ஆவின் பாலில் குறைந்த கொழுப்பு சத்து, அதிக ரூபாய்க்கு ஆவின் பால் விற்பனை போன்ற பல சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் புதிய சர்ச்சை ஒன்று எழுந்துள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகரத்தில் உள்ள ஜங்ஷன் சாலை, பாலக்கரை பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆவின் பாலகம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒரு சில ஆவின் கடைகளில் MRP விலையை விட அதிக விலைக்கு பால் பாக்கெட் விற்பனை செய்வதாக வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். 50 பைசாவில் முடியும் எந்த ஒரு பால் பாக்கெட்டுக்கும் சில்லறை கொடுப்பதில்லை எனவும், 50 பைசாவில் முடியும் 2 பால் பாக்கெட் வாங்கினால் கூடுதலாக பணம் கேட்பதாக புகார் எழுந்துள்ளது. உதாரணமாக பச்சை நிறம் கொண்ட அரை லிட்டர் பால் பாக்கெட் 22.50 பைசா விலை உள்ள போது 23 ரூபாய் வாங்குவதாகவும், 9.50 பைசா விற்பனை செய்யக்கூடிய 200 மில்லி நீல நிற பாக்கெட் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் அரை லிட்டர் கொண்ட பச்சை நிற பால் பாக்கெட் மற்றும் 200 மில்லி கொண்ட நீல நிற பாக்கெட் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வாங்கினால் 32 ரூபாய் வரும் பட்சத்தில் 1 ரூபாய் கூடுதலாக பெற்று 33 ரூபாய்க்கு வாங்குவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதுபோல் ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும் சில்லறை கொடுக்காமல் ஆவின் பாலகம் நடத்தும் உரிமையாளர்கள் பகல் கொள்ளையில் ஈடுபடுவதாகவும், எந்த ஒரு ஆவின் கடைகளிலும் விலை பட்டியல் வைக்கவில்லை எனவும் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இது சம்பந்தமாக உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.